சொல்கிறதுக்கு கேவலமாக தான் சார் இருக்குது. இந்த மாதிரி வெறி பிடிச்ச நாய்ங்க எல்லா இடத்துலையும் இருக்குங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு எந்த இடம் ரொம்ப சேஃப்டின்னு நினைக்கிறீங்க? ஸ்கூலு, காலேஜு, கோயில், ஹாஸ்பிட்டல், அந்த பிள்ளையோட சொந்த வீடு. அந்த அப்பா அம்மா பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அந்த வீடு கூட அந்த பிள்ளைக்கு ரொம்ப ஆபத்தானது தான். இப்போ இந்த பிள்ளையோட ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் பாருங்களேன். அதாவது நானும் அவனும் தனியாக இருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒருத்தன் அந்த வீடியோ எடுத்து நான் பிரின்சிபலுக்கு அனுப்பிச்சிருவேன், அதாவது டீனுக்கு அனுப்பிச்சிருவேன், ஸ்டாஃபில் கொடுப்பேன், உனக்கு டிசியை வாங்க வைப்பேன். படித்த பிள்ளைய தானே, அந்த பிள்ளைய போனதோ பேசிக்கிட்டு இருந்ததோ தப்பே கிடையாது. அது அவங்களோட பர்சனல் லைஃப். அதை எந்த உள்ளே பூந்து ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க, அந்த கேள்வி கேட்பாடே கிடையாது. ஆனால் போன நான் தான் எந்த தப்பு பண்ணல, என்னடா பண்ண போகிற? டீன்கிட்ட காமிப்ப, போய் காமிடா, முடிஞ்சா போய் காமி, ஸ்டாஃப்கிட்ட கொடுப்பியா, போய் கொடு, என்ன பண்ண முடியும் உன்னால்? நான் சொல்கிறது வெறும் இந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்காக கிடையாது. வெளியில் பொம்பளை பிள்ளையில குளிக்கிற இடத்துல, இப்போ கூட ராமேஸ்வரத்தில் உள்ள ட்ரெஸ் மாற்றுற இடத்துல ஒரு சின்னதாக கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அவன் கூப்பிட்டு வச்சு மிரட்டினா அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளைய யார் அந்த இடத்துல சிக்கியிருக்காங்களோ அவங்க அவன் சொன்னதுபடி கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தூக்கி போட்டு அந்த இடத்துல மிதிக்கணும் சார். முதல்ல அந்த தைரியம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு தைரியம் இல்லாமல் கிடையாது. ஒரு சில நேரங்களில் அந்த மூளை வேலை செய்யாமல் போயிடுது. அப்படி வேலை செய்யாமல் போகிற பட்சத்தில் அவங்க உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் சிக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. எதுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் தப்பே பண்ணியிருக்கட்டும். நான் சொல்லி அங்கே உள்ளே உட்காந்து அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்கன்றாங்க. தப்பே பண்ணியிருக்கட்டும்ன்ற, தப்பே பண்ணுங்க, என்ன தப்பு இப்போ? அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். பண்ணுறான்னா அவனை இழுத்து பிடிச்சி சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். போயிட்டு பல பேரை கூப்பிடுங்க, இந்த மாதிரி நான் இருந்தேன், பேசிக்கிட்டு இருந்தேன், இவன் இடையில வந்து எங்களை மிரட்டுறான், நமக்கு தெரியாது. இந்த மாதிரி யாருமே பேச, இந்த புள்ள தைரியமாக வெளியில் வந்து பேசியிருக்கு. அந்த தைரியம் எப்போ வந்திருக்குன்னா, நம்மளால் இனிமேல் இவனை மேனேஜ் பண்ண முடியாது, நம்மளை இவன் நிம்மதியாக இருக்க விட மாட்டான் அப்படின்னு அந்த பிள்ளைக்கு புரிஞ்ச உடனே கம்ப்ளைண்ட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்டமாக இதே மாதிரி வேலையில் அவன் இறங்கியிருக்கான், நிறையா பேரை பார்த்துருக்கான், நிறையா பொண்ணுங்களை சீரழிச்சிருக்கான். அவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு வேளை முதல் பொண்ணே இதே வேலையை பார்த்துருந்தா இன்னைக்கு இவ்வளோ தூரம் இது வளர்ந்துருக்காது, கண்டிப்பாக வளர்ந்துருக்காது.
இந்த பொண்ணு மட்டும்தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த சூழ்நிலைக்கு இந்த பொண்ணும் ஒரு காரணம், அந்த பையனும் ஒரு காரணம், மறுக்கிறதுக்கே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல அது பாதுகாப்பான இடம் தானா? இந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் நாம் சந்திக்கணும்னு நினைக்கிறோம். ஒருவேளை யாராவது நமக்குள்ளே வந்துட்டா நம்மளை நம்மளால் காப்பாற்றிக்க முடியுமா? அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியுமா? யோசிக்கல. அவங்க போய் விழுந்துட்டாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்க மேலே தப்பு இல்லை, அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதே இடத்துல நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ராமேஸ்வரம் பக்கத்தில் ஒரு அம்மா, மீனவ பொண்ணு, ஒரு 35-36 வயசு இருக்கும். சில பேர் அந்த அம்மாவை கெடுத்து எரித்து கொண்டுட்டாங்க. கறிக்கட்டையாக கிடந்துச்சு அந்த அம்மா. எவ்வளோ இடங்கள்ல காரில் கடத்திட்டு போயிருக்காங்க. ரூமில் கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து பொண்ணை ஒரு மாதிரி வீடியோ எடுத்து, மயக்க நிலையில் வீடியோ எடுத்து, அவங்களையும் கட்டுப்பாடு மீறி அவங்க எவ்வளவோ இருந்தும் அவங்க அந்த சூழ்நிலைக்குள்ளே போய் சிக்கிட்டாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க. வடபழனியில் ஒரு குழந்தை, வெறும் ஒரு 3 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, பேம்பஸ் போட்டிருந்த குழந்தை. அந்த குழந்தைய ஒரு படித்தவன் இந்த நாய்களை எல்லாம், இந்த மாதிரி நாய்களை எல்லாம் நம்ம விட்டு வச்சிருக்கிறது நம்மளோட கால கொடுமை. அதை ஒன்றும் பண்ண முடியாது. எந்த இடத்துலையுமே யாருக்குமே சேஃப்டி கிடையாது சார். Nobody is safe. இந்த இடத்துல அந்த பொண்ணு நினச்சிருந்தா அந்த பொண்ணு தப்பிச்சிருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சிருந்தா, கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்ற ஒரு நினப்புக்கு போச்சு பாருங்களேன். அந்த தைரியம் அந்த இடத்துல ஒரு வேளை இருந்திருந்தா ரொம்ப ஈஸியாக அங்கேருந்து வெளில வந்திருக்கலாம். தைரியன்றது வெறும் வாயில பேசுறது, சில செயல்கள் மட்டும் இல்லை. எந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், ஃபேஸ் பண்ணுங்க. எவனாச்சும் ஒருத்தன் இதே மாதிரி சைபரில் உங்களை மிரட்டுறான் அப்படின்னா, ஃபோட்டோ வச்சுருக்கேன், வீடியோ வச்சுருக்கேன், நான் நிறைய செய்வேன், வெளியில் விட்டுருவேன். அவனை அப்படியே விட்டுறாதீங்க. சைலண்ட்டாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். தயவு செய்து அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து புலம்பாதீங்க, இடம் கொடுக்காதீங்க. எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்கிறீங்க அவன் டீன் நான் பார்ப்பேன், டிசியை கொடுப்பேன், அவனுக்கு டீனுக்கு என்ன சம்மந்தம்? போய் கேளுங்க. அவனுக்கு அந்த டீனுக்கு என்ன? உங்கள் வீட்டில் உடனே சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒருத்தன் என்னை பண்ணிட்டா. தயவு செய்து வீட்டை மறைச்சு, வீட்டுக்கிட்டேருந்து மறைச்சு அந்த விஷயத்தை நம்ம வெளியில் ஹேண்டில் பண்ணிடுவோன்றதை மட்டும், அந்த சூழ்நிலை எஸ்கேப் ஆகிறத மட்டும் தயவுசெய்து நினச்சிடாதீங்க. அது உங்களால் வெளியில் வரவே முடியாத ஒரு புதகுழியில் போய் உங்களை தள்ளி விட்டுரும். ஏதாச்சும் ஒரு டைமில் வெடிச்சு நீங்கள் வெளியில் வர்றப்போ வெளியில் வந்த காரணமே வேஸ்ட்டு.
ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி யாராச்சும் ஒரு சுச்சுவேஷனில் எங்கேயாச்சும் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்னா தைரியமாக வாங்க. நீங்கள் யாரையாச்சும் கண்டிப்பாக ஒரு ஆளை நம்பலாம். அந்த ஒரு ஆள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்கள். துணையோடு போயிட்டு தைரியமாக போராடுங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் கண்டிப்பாக நீங்கள் போராடி தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த கவர்மெண்ட்டு வரும், இது வரும், யூனிவர்சிட்டி வரும், போலீஸ் வரும். இவங்க எவனுமே முதல்ல உங்களை காப்பாற்ற வர மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. எல்லாம் முடிஞ்சு அவங்க வர்றப்ப ஆல்மோஸ்ட்டு இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்ற ஒரு ஸ்டேஜில் தான் எல்லாருமே நீங்கள் வெளியில் வர்றீங்க. அந்த ஒரு சமயத்தை கொஞ்சம் யோசிங்க. படிக்கிற பிள்ளைங்க, ஒன்றும் தெரியாத பிள்ளைங்க கிடையாது. அது சரி, நிறைய வயசானவங்களே மாட்டுறாங்க, மெச்சூர்டு பீப்புளே மாட்டுறாங்க, எஜுகேட்டட் பீப்புள் மாட்டுறாங்க. பட் ஆனால் இந்த ஜென்ரேஷன் தயவு செய்து உங்கள் கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. தயவுசெய்து இனிமேல் ஏதாச்சும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா முதல்ல அதை ஃபேஸ் பண்ணி அந்த பேரியரை உடைக்க ட்ரை பண்ணுங்கள் ப்ளீஸ்.